ஸ்ரீரங்கம் என்னும் பெரிய கோயில் என்னும் பூலோக வைகுண்டம் என்னும் உபய காவேரி மத்தியத்திலே பெருமான் எழுந்துருள் இருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஆஹா நூத்தி எட்டு திவ்வதேசங்களை ஸ்ரீரங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு வைகுந்தத்துக்கு போகணுமா வைகுந்தத்திலேருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீரங்கத்துக்கு வரணுமாண்ணா முதல் திருப்பதி திவ்வதேசம் ஸ்ரீரங்கம் தான் பத்து ஆழ்வார்களாலே பாடப்பட்ட பெருமாள் வைகுந்தநாதன் கூட அப்புறம் பத்து ஆழ்வார்களும் பாடின பெருமாள் கீழே சொன்னேன் ஒரு ஆழ்வார் பாடியிருப்பார் ரெண்டு பேர் பாடியிருக்கலாம் நாலு பேர் பாடியிருக்கலாம் ஆனா ஸ்ரீரங்கத்தை மட்டும் பதின்மறு பாடும் பெருமாள் அனைத்து ஆழ்வார்களும் விடாமல் பாடி உள்ளனர் ஸ்ரீரங்க மகாத்மம் என்னான்னு பார்ப்போம் நாம இப்ப மகாத்மத்தை எல்லாம் அந்தந்த ஸ்தல புராணத்திலேருந்து விண்ணப்பிக்கிறேன் இப்ப தசாத்தியாயி சதாத்தியாயி அஷ்டாத்தியாயி காவேரி துலா காவேரி மகாத்மியம் இதெல்லாத்தையும் பார்த்தா தான் ஸ்ரீரங்க மகாத்மியம் என்னான்னு தெரிஞ்சுக்கலாம் காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் இதுதான் பூலோக வைகுண்டம் பிரத்யக்ஷமான பரமோதம் அது வைகுந்தம் இது ஸ்ரீரங்கம் அங்க விரஜ என்னும் நதி ஓடுகிறது இங்கு காவிரி ஓடுகிறது அங்கே பரவாசுதேவன் உள்ளார் இங்கும் வாசுதேவன் உள்ளார் அங்கே அந்த பெருமானை வைகுந்தத்தை கிட்டுபவர்கள் பக்தர்கள் கிட்டி அனுபவிக்கின்றனர் இங்கேயும் தென்னாடும் வடநாடும் தொட திருவரங்கம் தெற்க இருக்கிறவாள்லாம் வடக்க வந்து தரிசிக்கிறார்கள் வடக்க இருக்கிறவாள்லாம் தெற்க வந்து தரிசிக்கிறார்கள் கோயில்னு சொன்னாலே ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்க வைணவ மரபில் பார்த்தால் கோயிலுக்கு போய்விட்டு வரேன்னால் பெரிய கோயில்னு ஸ்ரீரங்கத்துக்கு தான் பேர் கோயில் பெரிய கோவில் பெருமாள் பெரிய பெருமாள்னு பேர் தாயாருக்கு பெரிய விராட்டியார்னு பேர் மண்டபம் பெரிய திருமண்டபம்னு பேர் திருநாள் அத்தியனோதவம் வைகுண்ட ஏகாதசி திருநாள் வருது பெரிய திருநாள்னு பேர் அவருக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதம் பெரிய அவசரம்னு பேர் எல்லாமே பெரியது கோவிலே ரொம்ப ஆச்சரியமான பெருத்த கோவில் இந்த கோவிலில் பெருமான் எப்படி வந்து குடிபுகுந்தார் பெருமானுடைய திருநாமம் ரங்கநாதன் ரங்கராஜன்னு சொல்லலாம் ரங்கநாதன் சொல்லலாம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் தாயார் ரங்கநாயகி தாயார் திருக்கோலம் சயன திருக்கோலம் ரொம்ப ஆச்சரியமான சேர திருக்கோலம் தெற்கு நோக்கி திருமுகமண்டலம் குடதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்க நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே தெற்கு நோக்கி பார்த்தீர் கிழக்கே திருவடியை நீட்டினீர் மேற்கே திருமுடியை வைத்தீர் வடக்கே பின்புறத்தை காட்டினீர் இந்த கிடந்ததோர் அழக சேவித்து என் உள்ளம் உம்மை விட்டு நகரம் அறுக்கிறது என்று தொண்டரடிப்புடி ஆழ்வார் பாடியிருக்கார் இந்த பெருமாள் இங்க எப்படி வந்தாருங்கிறது ரொம்ப சுவையான சரித்திரம் ரெண்டு காவிரி ஒரு பக்கம் வடதிருக்காவேரி ஒரு பக்கம் தெந்திருக்காவேரி தான் கொள்ளிடம்னு பேர் மேற்கேந்து காவிரி ஓடி வருகிறாள் பிரிகிறாள் ஸ்ரீரங்கத்தை சுத்தி மாலையாக ஓடுகிறாள் மறுபடியும் சேர்ந்து கிழக்கே போய் கடலோடே காவிரி பூம்பட்டணத்தில் கலக்கிறாள் இதுதான் காவேரிக்கு இருக்கிற மகாத்மியம் வடதிருக்காவேரி தெந்திருக்காவேரிக்கு நடுவிலே ஸ்ரீரங்கநாதன் சேனிச்சென்றிருக்கார் இன்னைக்கு என்ன சேனிச்சென்றிருக்கார் ராமாயண தான் இந்த பெருமாளை இங்க வந்தே சேர்ந்தார் பிரணவாகார விமானம்னு பேர் சந்திர புஷ்கரணி புஷ்கரணி தீர்த்தம் நதி காவேரி நதி விமானம் பிரணவாகாரம் ஓங்கிற வடிவத்தில் இருக்கிற விமானத்தை தான் பிரணவாகார விமானம்ங்கிறார் இந்த விமானத்தோடே இந்த பெருமான் இங்கு தோன்றியவரே அல்லர் இந்த பெருமாள் தோன்றினத்தை இன்னென்ன வகையா பிரிக்கலாம் சொல்லுவார்கள் அப்படின்னா தானே தோன்றிய பெருமான் தேவர்களால எழுந்துரள பண்ணப்பட்ட பெருமாள் தேவர்கள் ஸ்தாபிச்சிருப்பா ரிஷிகள் ஸ்தாபிச்சிருப்பா அவர்கள் பிரதிஷ்ட பண்ணிருப்பா அதுக்கு ஆர்ஷம்னு பேர் ராஜாக்கள் பிரதிஷ்ட பண்ணியிருப்பா நம்ம ஆட்டம் மனுஷர்கள் பிரதிஷ்ட பண்ணியிருப்பா இப்படி பல விதத்துல பெருமாள் இருக்கார் அதில் ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரத்துக்கு தனி சிறப்பு எது எது ஸ்வயம் வெக்தம் தெரியுமோ தெற்கு கோடியில் இருக்கிற நாங்குநேரி அதாவது வானமாமலை தெய்வநாயகப் பெருமாள் அடுத்தது ஸ்ரீரங்க க்ஷேத்திரம் சர்ச்சே வந்தால் நடுவில் இருக்கிற ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி அங்கிருந்து வடக்க வந்தா திருவேங்கடம் திருப்பதி திருவேங்கடமுடையான் இன்னும் மேல் வடக்க வந்தோம்னா ரெண்டு க்ஷேத்திரங்கள் வனரூபத்தில் உள்ளார் காட்டு வடிவத்திலேயே பெருமாள் இருக்கார் நைமிசாரண்யம் அதே புஷ்கர கஷேத்திரத்தில் தீர்த்த ரூபத்தில் உள்ளார் ஜல வடிவத்திலேயே பெருமாள் எழுந்து கொள்ளியிருக்கார் இன்னும் ரெண்டு மேல போனா தோ சேவிச்சும பெருமாள் அவரும் வெக்தம் அதே மாதிரி நேபாளத்தில் இருக்கிற சாலக் பெருமாள் சாலக்ராமம் முக்திநாத்னு சொல்றோமே அவரும் ஸ்வயம் வெக்தம் ஆக மொத்தம் எட்டு க்ஷேத்திரங்கள் சுயம் வெக்த இது ஒரு பிரிவு இன்னொரு பிரிவு இருக்கு முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் ஏழுன்னு சொல்றோம் அயோத்தியா மதுரா மாயா காஷி காஞ்சி அவந்திகா துவாரிகா இந்த ஏழு க்ஷேத்திரங்களும் முக்தி அளிக்கும் க்ஷேத்திரம் இப்போ பிரதான கஷேத்திரம் நாலு திவ்வதேசங்கள் நூற்றி எட்டில் நால முக்கியமாக சொல்றா ஸ்ரீரங்க மங்கள நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீவேங்கடாத்ரி சிகராலய காலமேகம் ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாத்தம் ஸ்ரீசன்னமாமிஷரசா எதுசைல தீபம் முதல்ல கோயில் அடுத்தது திருமலை மூணு பெருமாள் கோவில் நாலாவது திருநாராயணபுரம் இந்த நாளைத்தான் முக்கியமா சொல்லுவார் அதில் முக்கியமான க்ஷேத்திரம் இப்போ ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்து பெருமாள் எங்க உருவானவர் எங்கிருந்து இங்கு வந்து சேர்ந்தார் இவர் இந்த ஊர் பெருமாள் இல்ல பார்க்கடலில் திருப்பார்க்கடலிலே ஒரு அழகான நீர் குமிழி நீர்க்குமிழிய ஜலபுத் புதம்னு சொல்லுவார் பார்க்கடலின் நீர்க்குமிழி போய் அதே பிரணவாகார விமானத்தோட இன்னைக்கு இருக்கிற விமானத்தோடு சைன திருக்கோலத்தில் பெருமான் உருவானார் உருவான நாள்ல இருந்து பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தில் தான் இருந்தார் அயோத்தி பட்டணத்தை அயோத்தி தெரியுமா இல்லையோ சரையுனுடைய தெற்கு கரையில இருக்கிற அயோத்தி பட்டணம் அங்க இக்ஷ்வாகுன்னு ஒரு மகாராஜா இருந்தான் அவன் சூரியனுடைய வம்சத்துல பிறந்தவன் சூரியன் அவன் பிள்ள மனு விவஸ்வான்னு சூரியனுக்கு பேர் அவனுடைய குமாரனுக்கு மனு பேர் மனு மனு ாக்கவே பிரவீத் மனுவுக்கு இஷ்வாக்கு பிறந்தார் இக்ஷ்வாக்குவுக்கு சிறந்த சக்தி அவர் அப்படியே பிரயாணமா போய் பிரம்மாவை சத்தியலோகத்துல சந்திச்சுட்டு வருவான் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கணும் நம்ம உலகத்துக்குள்ள போறதே கட்டமா இருக்கு அவர் இங்கேருந்து புறப்பட்டு பிரம்மாவின் சத்தியலோகத்தளவு போறார் போகிறச்சே இந்த பெருமாள் அங்க பார்த்துருக்கார் பிரணவாக்கார விமானத்தோடு இருக்கிற பெருமாளை தரிசித்தார் அவர் பிரம்மாவிடத்துல பிரார்த்திக்கிறார் இவர் இங்கே ரொம்ப நாள் இருந்துட்டார் எங்க உலகத்துக்கு கொடுமே நீர் வச்சுருக்கீரே நம்ம லோகத்துக்குன்னா இன்னும் இவர் பயன்படுவார் உங்கள்டெல்லாம் ஒரு குற்றம் குறை இல்லை ஒரு தோஷம் இல்ல இங்க இருக்கிறத விட நிறைய தேவைப்படுற எங்களுக்கு அவரை கொடுக்கலாம் மூலியம் விட்டு கொடுமே அப்படின்னு பிடிச்சின்னு கேட்டார் சரி நல்ல ராஜா கேட்குறான் அழைச்சிருப்போம் அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டார் தன்னுடைய ஆராதனை பெருமானையே தூக்கி கொடுக்க அதை எடுத்துட்டு நேரே பெருமாளோட தெற்கு கரைக்கு வந்தான் சரையூ நதி கரையில் ஸ்தாபித்தான் ஆறு இக்ஷோக்கு என்னைக்கோ இதெல்லாம் ராமனுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ராமனே பிறந்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் வருஷம் ஆச்சுப்போ அதுக்கு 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 எப்போதோ முன்னால் முதல் மன்னன் இக்ஷ்வாக்கு இக்ஷ்வாக்கு வம்சத்திலே ஒவ்வொரு ராஜாவும் பெருமான ஆராதனை பண்ணிண்டே வந்திருக்கா எல்லாருக்கும் இவர் தான் ஆராதனை பெருமாளாக இருக்கார் இக்ஷ்வாக்கு பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர் அம்பரீஷன் கேள்விப்பட்டிருக்கலாம் மாந்தாத்தா கட்வாங்கன் சகரன் போன்ற பல மன்னர்கள் இவர்களெல்லாம் ஆராதனை பண்ணிட்டு ராமனுக்கும் வந்துட்டார் ராமனும் இந்த பெருமாளுக்கு தான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கார் அயோத்தியில இருந்துட்டு இருக்கார் ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் முடிந்தது முடிந்த பிற்பாடு விபீஷணனுக்கு விடை கொடுத்து இருக்கார் ராமன் அப்போ அவருக்கு எதாவது ரொம்ப நல்லதா கொடுக்கணும் அப்படின்னு ராமனுக்கு ஆசை ரொம்ப உதவி பண்ணியிருக்காரோ இல்லையோ உதவி பண்ணியவருக்கு சிறந்ததை எதாவது கொடுக்கணும்னு அவர் ஆசை என்ன கொடுக்கலாம் தான் தினமும் ஆராதித்து வந்த பூசித்து வந்த பெருமாளையே எடுத்து கையில் கொடுத்துட்டார் விமானத்தோடு புட்பக்க விமானத்தில் வைத்துக்கொண்டு அயோத்தியிலிருந்து தெற்கு நோக்கி லங்கை விபீஷணன் இருக்கிற நாடு லங்கை லங்கையை நோக்கி விபீஷன் பறந்துட்டு இருக்கார் விமானம் வேகமா போயிட்டு இருக்கு மேல போயிட்டு இருக்கு சே பெருமாள் கீழெல்லாம் பார்த்துன்னு வந்தார் இதே சைன திருக்கோலத்தோட இருக்கார் அவர் இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிற அவ்வளவு பெரிய விமானத்தோடே அந்த பெரிய மண்டபத்தோட உள்ள பெருமாள் சயனிச்சின்றிருக்கார் அதோட பறந்து போயிட்டு இருக்கார் பங்குனி மாசம் பிரம்மோத்சவத்துக்கு நாள் வந்துடுச்சு அதுதான் முக்கியமான உற்சவம் இருக்கு இப்பவும் ஆதி பிரம்மோற்சவம் பங்குனி உத்தர உற்சவம் நாச்சியாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்தி உற்சவம் நடக்கிறது பாருங்க அதுதான் அப்போலேந்து நடந்து இருக்கிற உற்சவம் அதுக்கு நாளா எடுத்து லங்கைக்கு போற அளவுக்கு நேரம் இருக்கலே இடம் வாய்ப்பு சோள வாய்ப்பு நீர் வாய்ப்பு எல்லாம் நன்னா இருக்கு இங்க இறங்கி உற்சவத்தை முடிச்சு ஊருக்கு போவோம் அப்படின்னு விபீஷணன்னு நினைச்சா பெருமாளும் அதே சமயம் இறங்கணும்னு நினைத்தார் விமானம் கீழே இறங்கி எடுத்து சேஷ பீட்டம் ஏற்கனவே காத்து ஆதி சேஷ பீட்டத்தில் பெருமாள் சேனிச்சின்றார் ஒன்பது நாள் உற்சவம் ஓஹோன்னு ரொம்ப நல்லா நடந்தது தேரோட்டம்லாம் முடிஞ்சு போச்சு உற்சவெல்லாம் ஆயிடுத்து நல்லா இருக்குது புறப்படலாம் ஊருக்கு தானே இருக்கோம் லங்கைக்கு போகலாம்னு கிளம்பினா அவர் கிளம்பல கிளம்புன மூலையே அந்த பெருமாள் கிளம்பவே இல்லையே ரொம்ப நல்லா இருக்க இடம் இங்கேயே இருக்கேன்னார் அதே சமயம் இந்த பக்கத்தில் ஆரோ விபீஷனுடைய காலை பிடிச்சிருந்து கெஞ்சராபில் இருந்து யார் கெஞ்சரான்னு விபீஷன் திரும்பி பார்த்தான் தர்மவர்மான ஒரு ராஜா அன்னைக்கு இருந்த இக்ஷாக்கு வம்சத்தவர்களுக்கு தெற்கு பக்கத்தில் தர்மவர்மாங்கிற சோழ மன்னவன் தான் பிரதிநிதி அவன் அவன்பீஷனிடத்தில் பிரார்த்தித்தான் இவரோ நகரமாட்டேங்கிறார் இந்த பெருமான நீர் கொஞ்சம் இங்கேயே விட்டுடுமே ஏன்